ஸோ நம்ம LokeshKanagaraj பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்ப உடஞ்சு போய் கிடக்கிறாரு. அதுக்கு மிகப்பெரிய காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம RKFI ப்ராஜெக்ட் வந்து கையை விட்டு போனது தான். ஸோ இந்த படத்தில் நெல்சன் அவர்கள் பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஜாயின் பண்ணிட்டாரு அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்ட நிலைமையில இப்போ பார்த்தீங்கன்னா நெல்சன் அவர்கள் உள்ளே இறங்கி ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒர்க் வந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ வந்து ஆல்மோஸ்ட் ஜெயிலர் டூ படத்தோட ஷூட்டிங் வந்து கம்ப்ளீட் ஆகிற ஸ்டேஜ் ஆயிடுச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் இந்த படத்தோட ஃபைனல் ஷெட்யூலை வந்து நம்ம கோவாவில் எடுத்திருக்காங்க. ஸோ ஜெயிலர் டூ படத்துக்கான அந்த ஃபைனல் ஷெட்யூல் கோவாவில் போயிருக்கு. அந்த ஷெட்யூலில் பார்த்தீங்கன்னா S J Suryah and super star ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா செம்மையான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இப்போ இதையும் தாண்டி பார்த்தீங்கன்னா நம்ம நெல்சன் அவர்கள் இந்த படத்தோட ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒர்க் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டார் இப்போ. ஸோ இந்த படத்தோட அந்த ஸ்டோரி லைன் அப்ஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பக்காவாக ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்ற மாதிரி தகவல் கிடச்சிருக்கு. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம ஜெயிலர் டூ படத்தோட இந்த ஃபைனல் ஷெட்யூல் அப்படின்றது படத்தோட சப்போர்ட்டிங் கேஸ்ட்டுக்கான அந்த சீக்வன்ஸை வந்து எடுக்க வேண்டியது இருக்குதாமா. ஸோ அதை வந்து அசிஸ்டன்ட்டுக்கிட்ட விட்டுட்டு போயிட்டாரு. அசிஸ்டண்ட்டை விட்டுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா இந்த RKFI ப்ராஜெக்ட்டுக்கான ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒர்க்கை பார்த்தீங்கன்னா வெறித்தனமா வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம ஜெயிலர் டூ படமும் ஒரு பக்கம் பயங்கரமான பொருள் செலவில் தரமாக வந்து ரெடி இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இப்போ வந்து LokeshKanagaraj நிறைய பேர் பார்த்தீங்கன்னா LokeshKanagaraj இன்டர்வியூ எடுத்தாங்க. அதில் LokeshKanagaraj பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டாரை பற்றி என்ன சொல்லியிருக்காருன்னா, கண்டிப்பாக வந்து தலைவர் இன்னைக்கு இல்லைனாலும் இன்னொரு நாள் இன்னொரு டைம் வந்து கண்டிப்பாக LokeshKanagaraj படம் பண்ணுவார் அப்படின்ற மாதிரி தான் எதிர்பார்த்துருக்காரு. அதை தான் பார்த்தீங்கன்னா அவரும் வந்து அந்த இன்டர்வியூ சொல்லியிருக்காரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் வந்து LokeshKanagaraj ப்ராஜெக்ட் வந்து மறுபடியும் வந்து LokeshKanagaraj டைரக்ஷனில் நம்ம சூப்பர் ஸ்டார் நடிக்கணுமா இல்லையா அப்படின்ற மாதிரி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். அண்ட் சினிமா பற்றி இன்ட்ரெஸ்ட் தகவல் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.